ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இன்றைய நாள் கடவுளுடைய சிந்தனை நம்முடைய தனிப்பட்ட வாழ்வுக்கு, அதன் வழியாக நம்முடைய குடும்ப வாழ்வுக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் நிறைய பிரமுகர்கள், பாப்புலர் பர்சன்ஸ்லாம் கலந்து கொண்டார்கள். அதில் மதர் தெரேசாவும் கலந்து கொள்கிறார். எல்லாரும் ஆடம்பரமான உடைகளை அணிந்து கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு வந்திருந்தார்கள். ஆனால் அன்னை தெரேசா ரொம்ப எளிமையான ஆடை. அப்பொழுது ஒரு பிரமுகர் அன்னை தெரேசாவிடம் கேட்கிறார், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பணிகள் செய்கிறீர்கள். இந்த பணிகளெல்லாம் செய்கின்ற பொழுது நீங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் நீங்கள் ஏமாற்றம் அடைய மாட்டீர்களா? நிறைய பணிகள் செய்கிறீர்கள், அதில் வெற்றி பெறவில்லை என்றால் நீங்கள் ஏமாற்றம் அடைய மாட்டீர்களா? மதர் தெரேசாவுடைய பதில், நிச்சயமாக நான் ஏமாற்றம் அடையவே மாட்டேன் சொல்லிவிட்டு கேள்வி கேட்ட அந்த நபருக்கு சொல்கிறார்கள், கடவுள் என்னை அழைத்தது வெற்றி பெறுவதற்காக அல்ல, மாறாக இரக்கம் காட்டுவதற்காகவே. God did not called me to have the victory or to show the victory. No, rather to show the mercy. கடவுள் என்னை அழைத்தது இரக்கம் காட்டுவதற்கு. What a clarity response இல்லையா? கடவுளுடைய என்னுடைய அழைப்பு என்பது இரக்கம் காட்டுவதற்காக. அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கு இன்னொரு பெயர் தெரியுமா? What is the other name of God? பாப்பரசர் பிரான்சிஸ் சொல்லுகிறார், மர்சி என்கிறார். கடவுளுக்கு இன்னொரு பெயர் இரக்கம். எவ்வளவு அருமையான வார்த்தை. அப்ப கடவுள் என்றால் இரக்கம். What is Jesus? Jesus nothing but mercy. What is the other name of Jesus? Rather it's a mercy. இறைவனுக்கு பெயர் இரக்கம் என்கிறார். உண்மைதான். இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். அழுகிறார், கண்ணீர் விட்டு அழுகிறார், உயிர் பிச்சையை கேட்கிறார் எசேக்கியா மன்னன். கடவுள் இரக்கம் கொள்கிறார். இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டிக் கொடுக்கிறார். ஆக அழுகுரலுக்கு செவிசாய்க்கிறார். அந்த நம்பிக்கையை ஆண்டவன் ஆசீர்வதிக்கிறார். தன் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஒட்டுமொத்த பைபிளை நாம் பார்த்தோம் என்றால் it's a book of mercy என்று கூட நாம் சொல்லலாம். It's a book of mercy, கடவுளுடைய இரக்கம். இந்த நாளுடைய நற்செய்தி இல்லையா?
பசியாக இருக்கிறவன் சீடர்கள் கதிர் கொய்தினார்கள். பரிசேயர்கள் அதை தவறாக பார்த்தார்கள். ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் பலி அல்ல, இரக்கத்தை விரும்புகிறேன். ஆக பசியாக இருந்தது, அதனால் அவர்கள் சாப்பிட்டார்கள். That is the perspective of Jesus. ஆக அங்கு என்ன தேவையோ. ஆக அன்புக்குரியவர்களே, ரொம்ப அழகான விஷயம். தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். இன்றைக்கு நான் வாழ்கிறேன், நீங்கள் வாழ்கிறோம் என்றால் கடவுளுடைய இரக்கம். இன்றைக்கு நீங்களும் நானும் நகர்கிறோம், பேசுகிறோம், உரையாடுகிறோம், உறவாடுகின்றோம் என்றால் கடவுளுடைய இரக்கம். ரொம்ப நினைச்சு பாருங்க, கடவுளுடைய இரக்கமே நம்மேல் இல்லை என்றால் நாம் பூஜ்ஜியம் என்றுதான் நாம் சொல்லலாம். எத்தனையோ பாவ நிலைகள், எத்தனையோ சூழல்கள், எத்தனையோ பிழைகள், தவறுகள் நாம் செய்துவிட்டு மீண்டுமாக மீண்டுமாக ஆண்டவனை நோக்கி வருகின்ற போது கிடைப்பது என்ன? இரக்கம். திருப்பலி என்ன? What is Holy Mass? The Holy Mass is nothing but celebration of the God's mercy. பார்த்தீங்களா, இவ்வளவு அழகான சிந்தனைகள். What is Holy Mass? என்ன திருப்பலி என்பது என்ன? கடவுளுடைய இரக்கத்தை நாம் கொண்டாடுவது இல்லையா? அவருடைய இரக்கம்தான் நம்மை வழி நடத்துகிறது, இரக்கம்தான் நம்மை நகர்த்துகிறது, அவருடைய இரக்கம்தான் நமக்கு ஆற்றலாய் மாறுகிறது, அவருடைய இரக்கம்தான் புது வாழ்வாய் மாறுகிறது, அவருடைய இரக்கம்தான் புதிய சிந்தனையாக மாறுகிறது, அவருடைய இரக்கம்தான் புதிய எழுச்சியாக மாறுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கு இன்னொரு பெயர் இரக்கம். ஆக அந்த ஆண்டவருடைய அந்த இரக்கத்தை கொண்டாடுவது, அந்த இரக்கத்தை கேட்பது, இரக்கமுள்ள மனிதர்களாக நாம் வாழ்வது. மீண்டுமாக இறைவனுக்கு இன்னொரு பெயர் என்ன? மர்சி. கடவுள் இது சொன்னது பாப்பரசர் பிரான்சிஸ். ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் நாள்தோறும் திருப்பலியில் தனிப்பட்ட செப வாழ்வில் கொண்டாடுவோம். இரக்கமுள்ள ஆண்டவருடைய அருள் ஆசிரோடு நாம் இரக்கமுள்ள மனிதர்களாக நாம் வாழ்கின்ற திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் நாம் கூட இரக்கமுள்ள மனிதர்களாக இருப்போம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.